பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து அவருடைய பதவியில் கண்டிப்பாக நீடிக்கணும். சில பேருக்கு அவரை பிடிக்காத விமர்சனம் பண்ணுவாங்க, அவர் எந்த பதவியிலுமே இல்லை, அவர் எதுக்குமே லாய்க்கலன்னு சில பேர் விமர்சனம் பண்ணுவாங்க. பண்ணுறவங்க பண்ணிட்டு போகிறாங்க. ஆனால் நாம் என்ன தப்பு பண்ணுறாங்கிறத ஃபஸ்ட் கொஞ்சம் உணரணும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு கட்சியை சார்ந்திருக்கோம் அப்படின்னா அந்த கட்சி எந்த தப்புமே செய்யாதுன்னு சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு ஊழல் பண்ணுறாங்க, ஏதாவது தப்பு செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க, அதை நம்ம எதிர்த்து கேட்குறோமா? மனசாட்சிக்கு தெரியுது நம்ம கட்சி வந்து நம்ம சார்ந்திருக்க கட்சி தப்பு செய்யுதுன்னு தெரியுது, நம்ம எடுத்து கேட்குறோமா? என்ன பண்ணுறோம்? அவங்களோட சேர்ந்து நான் அவங்களுக்கே முட்டு கொடுத்துட்ருக்கோம். ஊழல் பண்ணுறாரு ஒருத்தர் உள்ளே போகிறாரு, நம்ம அவருக்கும் முட்டு கொடுத்துட்ருக்கோம். அது எவ்வளோ பெரிய ஒரு தப்பு, கிரைமை விட கிரைம் தானே, அது தப்பான விஷயங்கள் தானே. அதை தான் நம்ம பண்ணுறோம். அது வந்து 1-2 பேர் எதிர்க்கக்கூடாது, எல்லாருமே சேர்ந்து ஒட்டுமொத்தமாக எதிர்க்கணும். இப்போ நம்ம சார்ந்திருக்க கட்சி தப்பு செய்யுது அப்படின்னா நம்ம நடுநிலைக்கு வந்துடும், நடுநிலைக்கு வந்து போராடணும். அப்போ தான் அந்த கட்சியின் திருந்தும், மக்களுக்கு ஏதாவது நல்லது நடக்கும், தான் செய்கிற தப்புன்னு உணர்வாங்க. அது இல்லாமல் அவங்களுக்கு நம்ம முட்டு கொடுத்துக்கிட்டே இருந்தால் என்ன பண்ணுவோம்? கடைசி வரை நம்ம அவங்களுக்கு நம்ம அடிமையாக தான் இருக்க முடியும். அதான் உண்மை. அதான் நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம என்ன நீங்கள் வந்து அதை மறுத்தாலும் அதான் உண்மை. அவங்க சொல்கிறத நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கோம், அவங்க என்ன சொன்னாலும் அதை கேட்டுக்கிட்டே இருக்கும். அது தப்புங்கிறத நான் சொல்ல வரேன். நான் அதுக்காக அண்ணாமலை வந்து எல்லாத்தையும் பண்ணிட்டாரு நான் சொல்லக்கூடாது, சொல்ல நான் வரல. நான் என்ன சொல்கிறேன், ஒரு எதிர்கட்சி இப்போ ஒரு எதிராக இருக்காங்க, ஒரு கட்சிக்கு எதிராக இருக்காங்க அப்படின்னா நிறைய பேர் அந்த ஆளுங்கட்சியில் உள்ளவங்களுடைய தவறுகளை சுட்டி காட்டுறதுக்கு ரொம்ப பயப்படுறாங்க. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, நான் வந்து என்னுடைய தப்பாக அவங்க சுட்டி காட்டிடுவாங்களோ ஒரு பயத்தில் நிறைய பேர் சொல்லாமல் இருக்காங்க. ஆனால் ஒரு தனி மனுஷன் அவருடைய எல்லா தவறுகளையும் அவர் சுட்டி காட்டிக்கிட்டே இருக்கார். மெயின் ரீசன், சரி அவர் சொல்கிற ஊழல் குற்றச்சாட்டுகளை வந்து தவறு, அவர் சொன்னதெல்லாம் பொய் அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அவர் மேலே ஒரு கேஸை போட்டு அவரே வந்து என்ன வேணால் பண்ணலாம். ஆனால் அதுக்கான பதிலும் யாரும் பண்ண மாட்டேங்கிறாங்க. அவர் என்ன பண்ணுறாரு, அவர் எல்லாருடைய ஊழல் குற்றச்சாட்டையும் சொல்லிக்கிட்டே இருக்கார். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எந்த தப்பு செய்யலை, நான் எந்த ஊழலும் செய்யலை, நான் எதுவும் பண்ணலை, நீங்கள் என்ன வேணால் என்னை பற்றி சொல்லி பாருங்கிறாரு. யாராலையும் ஒன்றும் சொல்ல முடியலை. நேர்மையாக இருக்கிற ஒரு மனுஷனால தான் எல்லாருடைய தவறுகளையும் சுட்டி காட்ட முடியும். நானும் தப்பு பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறப்ப அடுத்தவனும் தப்பு பண்ணுறதை நான் சொன்னேன்னா என்னுடைய தப்புகளை வெளியாயிரும். ஆனால் அவர் வந்து நான் தப்பு செய்யலை, அதனால் எல்லாருடைய குற்றச்சாட்டுகளையும் நான் சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காரு. அது ஒரு நல்ல விஷயம் தான். அதனால் ஒரு சில மாற்றங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்றைக்கி வந்து அந்த பாஜகங்கிற கட்சி எனக்கு கொஞ்ச நாளைக்கு ஒரு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப பெரிய அளவுக்குலாம் தெரியாது, உண்மையை தான் சொல்கிறேன். இவர் வந்ததுக்கு அப்புறம் நிறையா பேருக்கு அந்த கட்சியை பற்றியான ஒரு விழிப்புணர்வு இருக்குது. கட்சிங்கிறது விடுங்க, ஆனால் நிறைய தவறுகள் வெளிப்பட்டிருக்கு, அதுதான் உண்மை. அதனால் நம்ம அவரோட சேர்ந்து நம்ம பயணிக்கிறோம், இல்லை அவர் வந்து பதவிக்கு வர்றாரு வரல அப்படிங்கிறத அடுத்த விஷயம். அது வரவிட மாட்டாங்க நிறைய பேர், அது வேறு விஷயம். ஆனால் அவர்னால நிறையா ஊழல் குற்றச்சாட்டுகள் வெளியாக இருக்குது, நிறையா பேருக்கு ஒரு பயம் கொடுத்துருக்கு. அதனாலே அவர் நீடிக்கணுங்கிறது நான் என்னுடைய விருப்பம். அதுவும் இல்லாமல் நிறைய குரூப் எக்ஸாம் எழுதுகிறவங்க, நிறையா போட்டி எக்ஸாம் மோட்டிவ் ஏதாவது போட்டி தேர்வு எழுதுகிறவங்க நிறைய பேருக்கு வந்து அவர் ஒரு ஊக்கமாக தான் நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா அவருடைய நான் வந்து சில பேர்கிட்ட சொல்லுவேன், நீங்கள் வந்து ஒரு தடவையாச்சும் அண்ணாமலையுடைய பேட்டியை கொஞ்சம் பாருங்கன்னு சொல்லி சொல்லுவேன். ஏன்னா அவருடைய புள்ளி விவரங்கள் அக்யூரேட்டாக இருக்கும். இப்போ ஒரு 1972 ஏதாவது ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா அந்த சம்பவத்துக்கு முன்னாடி, அந்த சம்பவத்தினால முன்னாடி நடந்துச்சு, அந்த சம்பவத்தினால பின்னாடி நடந்துச்சு, அது என்ன டேட்டில் நடந்தது அப்படிங்கிற புள்ளி விவரங்களை அவ்வளோ அக்யூரேட்டாக சொல்லுவார். அந்த மாதிரி தான் நம்ம படிக்கணும். அந்த மாதிரி தான் நானும் இருக்க விரும்புகிறேன். எதிர்கால அரசியல்வாதிகளும் அந்த மாதிரி தான் உருவாகணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மோட்டிவாக நான் ஃபீல் பண்ணுறேன். நிறைய போட்டித் தேர்வாக இருந்தாலும் சரி, எதிர்கால அரசியலுக்கும் அவர் ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டை தான் நான் ஃபீல் பண்ணுறேன். அதனால் அவர் வந்து பிற்காலத்தில் எந்த பதவியில் வந்தாலும் சரி வராட்டியும் சரி, ஆனால் அவர் ஏதோ ஒரு தலைமை பதவியில் கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம். அதற்கு மேல் மக்களுடைய சாய்ஸ்.